கடை சின்ன
மானச எம்பி போடுங்க.
இல்ல அந்த
இங்க சார் உங்களோட வந்து அண்டை காய்ச்சி நான் அண்டை ஹாஸ்பிட்டல் அங்கே ஹாஸ்பிட்டல் போட்டுல இருந்தேன். அதனால வந்தா ஒன்று உங்களுக்கு வந்து முழு பேருக்கும் பிரச்சனை. மார்க்கெட்டுக்கு வந்த டாக்டருக்கு வந்து பிரச்சனை. அவ்வளோ அவ்வளோ பேருக்கும் பிரச்சனை.
கடை எங்க ஆக்கலாம்
ஆட்டோவோட
என்னப்பா?
கட்டாயம்
ஓ
ஆட்டோ பார்க்க தான் நாங்க சார் ஆரம்பிச்சு அங்கேயும் பெறணும்.
கட்டாயம் கட்டாயம்.
அவர்தான் உங்களை தேடிக்கொண்டு.
அண்ணே thank you so much, thank you so much. போனை தாங்க, நான் எடுத்து என்னுடைய தாய் வீட்டில் நிற்கிறேன். chavacheri என்னுடைய தாய் வீடு. எனக்கு வாக்கு போட்ட சகல தமிழர்களுக்கும் நன்றி. தமிழர்கள் என்று சொல்றது முஸ்லீம் மக்களும் அதில் அடங்குவார்கள். நான் அந்த அன்றிரவு 14ஆம் இரவு பின்னரம் டெண்டரைக்கு போனான். டெண்டரையிலிருந்து அடுத்த நாள் விடிய அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கு. நித்திர இல்லாமல் 21 மணி நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கு. அந்த நேரத்தில் வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் பாக்கிக்க ஒரு பயம் உண்டு, பொத்தி கொண்டே பற்றி கொண்டே இருக்குது. வீட்டோட தான் முதல் என்னுடைய போட்டி நின்றது. இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் இறங்கிட்டுது. அப்போ நான் chavacheri வரட்டும் கௌசல்யா சொல்லி கொண்டு இருந்தது, அண்ணா குறையுது குறையுதுன்னு நான் சொன்னால் பொறு chavacheri வரும் chavacheri வரும் என்று chavacheri வாசிச்ச அப்புறம் தான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. chavacheri நான் நினைக்கிறேன் 6000 சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து 5000 சொச்சம் மற்றாக்கள் கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் chavacheri. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் chavacheri ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் chavacheri ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் chavacheri தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்ன உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன். நன்றி. செய்கின்ற அரசியல் வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்து அவங்க அதுகளுக்கு போக மாட்டேன். நான் யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன்.
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப chavacheri
கட்டுவோம் chavacheri.
முதல்ல ஹாஸ்பிட்டல்
இப்ப நாங்க கேட்டா என்னண்டா?
வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்?
இல்ல, எப்ப தூசி ஆட்டோ நாங்கள் ஆட்ட வாரோம்.
போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயம் இதை போட்டு செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு வாக்கு கொடுத்த நீங்கள் இதை முதலாவது கட்டமா நீங்க செய்தே ஆகணும்.
கட்டாயம் கட்டாயம். எஸ் எஸ். பாராளுமன்ற உறுப்பினர்களா வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்து தரைக்கெல்லாம் அந்த பன்முகப்பட்ட நிதியிலிருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிப்பேன். போராட பாதிக்கப்பட்ட போராளிகளை தான் ஆரம்பிப்பேன்.
அதை முதலாவது கட்டாயம் நீங்க செய்யணும்.
சரிதானே? கட்டாயம்.
ஒரு ஆபீஸ்.
அந்த 3 ஃபோன் நம்பர் அட்ரஸை போடுறேன். எழுத்து மூலமா நீங்கள் ஏதாவது தந்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன். கால் பண்ணி அண்ணன் அங்க இருக்க பேருங்க கொண்டு போட்டு நீங்க போயிட்டு, நான் அங்க போன அப்புறம் எனக்கு அடுத்த வழக்கம் வரும்.
நான் பார்த்தேம்மா, நான் பார்த்து வந்த தகவலை ஆதாரத்துடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி, உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி, இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன், அட்ரஸுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா எங்க என்ன பிரச்சனைனாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதல்ல இப்படிதான் கிண பேர் வந்து அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன். ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசியால் வழக்கில் தான் நான் விழுந்தது. ஆதாரத்துக்கு வாங்க. நான் ஜெயிலில் இருக்க கோஷல்ல சொல்லிவிட்டு நான் இப்படி அவட்ட போய் சொல்லுங்க டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கோஷல்ல ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் archchuna யாருன்னு தெரியான்னு சொல்லிட்டு.
ஆனா இந்த முறை அப்படி வராது.
தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக தான் அவர்
ஏன்னா
அதால அதால
ஜெயிலு போக வேண்டிய வந்தது.
துணிந்தவன் துணிவுண்டானக்கா நாங்கள் மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்போம்.
மக்கள்
அர்ஜுனா என்ன பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
நீங்க துணிந்து செயல்படுங்க.
மக்கள் கட்டாயம் துறப்பம் மக்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் போன்ல சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னா நான் போன்ல கேட்டுட்டு நிப்பாட்டினேன்.
முதல் பிரச்சனை ஆபீஸ் ஒன்று திறக்கணும்.
நீங்கள் கையில் எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுக்கப்படும்.
ஒரு அர்ஜுனா சாத்தியா கூறு இல்ல, சாவச்சேரியில கந்தர் திறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூடுற வேலை, கோல் பண்ணி அவர் அப்படியாம் இவர் அப்படியாம்னு சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுக்கப்படாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினம், ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கே பிரச்சனை நடக்கண்டா இல்ல எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்க. நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸுக்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் என்
இல்ல உங்க இந்த பிறந்த ஊர்ல மாவில்ல ஒரு நாள் மத்தியில் வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரை காணிக்க கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா
ஆமா, முதல்ல இப்ப அர்ஜுனா சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்ப திறக்கிறார்.
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கணும். அது போய் கேட்டா அது ஓபன் பண்ணுறேன்.
இல்ல இல்ல, எங்களுக்கு தேவை chavacheri தென்மராட்சி அலுவலகம் திறக்கணும்.
அது அங்க பிள்ளைகள் இருக்கணும்.
அது சம்பந்தமா எழுத்து மூலம் தாங்கோ.
கன பேர் வந்து கிட்டு அங்க போயினான். எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்க பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போயினான். அதை திறந்தா இந்த தென்மராட்சிக்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காக்கு கூட்டிக் கொண்டு போவோம்.
பொது பிரச்சனையில
வாங்க சார். சரி சொல்லுங்க.
என்ன பேர்? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? என்ன தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியும் என்ன பேர்?
தெரியுமா உங்களுக்கு?
என்ன பேர் சொல்லுங்க.
இது யாரு? அக்காவா?
உங்களுக்கு என்ன பேர்?
தங்கச்சியா? ரைட், ஓகே.
என்ன பேர் டாக்டருக்கு?
என்ன பேர் உங்களுக்கு? ரைட். நீங்கள் அப்படியே படிக்கணும் என்ன? சரி,
ஓ, கூட்டி கொண்டு வரோம், கூட்டி கொண்டு வரோம்.
ரைட்
ஆ, கூட்டி கொண்டு வரோம்.
ரைட், போமாங்க.
இல்ல அப்படியே
சார், முதல்ல இந்த பைபிள் இருக்கிற எல்லாருக்கும் கேட்டு பாருங்க. பொடியில வந்து சொன்னார் சேருக்கு தரேன்னு சொல்லி எல்லாருக்கும் அனுப்பி விட்டோம் படம்.
Right, thank you, thank you, thank you.
சேருக்கு போட சொல்லி.
எந்த வளம் பாக்குற எடுக்கிறான்னு செல்வி.
அர்ஜுனா
உங்களுக்கு சந்தைக்குள்ள போவோமா? சந்தைக்குள்ள எடுக்குமா?
ரைட், எடுங்க.
ஒன்றுமே தெரியலடா வெயிலுக்கு.
அங்கேயும் போட்டோ எடுக்கிற இடம் இருக்குது.
சந்தைக்குள்ள போவோம். சந்தைக்கு சந்தைக்கு வாங்க. சந்தையில எடுப்போம். அந்த உள்ளுக்கு
சந்தை கடுப்பாங்க.
சார் என்ன சார் அங்க விட மாட்டாங்க.
இல்ல ஏன் விட மாட்டாங்க.
சார், ஒண்ணுமே கேளாவ
அங்க வந்து சார் ஒன்றும் தேவையில்ல.
எங்கட ஓட்ட.
என்னடா சார், இந்த கிரவுண்ட் இருக்கு சார்.
Thank you thanks thank you so much.
என்னடா சார், இந்த பொடியல் உள்ள அந்த கிரவுண்ட் இல்லாம
ஓ இல்லை, எனக்கு அப்படியே chavacheriயில நான் 4 வருஷம் குவார்டர்ஸுக்குள்ளே இருந்தேன். நான் பொருள் நாங்கள் chavacheri எப்படி ஒரு நகரமா மாற்றுவோம், அது பிறகு மிச்சத்தை பார்ப்போம்.
மாகாண சபை எம்பி வாரே, மாகாண சபை எம்பியா
Thank you. அந்த அந்த அண்ணாவை சந்திக்கணும். அந்த அண்ணா நிற்கிறார் ஐயா.
ஓ அப்படியா? தேங்காய் சந்தை
இல்ல அது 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 என்ன வாழ வச்ச
சார் கையை ஏற்றி கும்பிட்டு காட்டு.
இவ்வளவு பேரும் சார் ஆண்டை உங்களுக்கு முன்னுக்கு நின்றாக்கெல்லாம் யோசிக்காங்க.
சனமடா. அந்த chavacheri ரிசர்ச் பாசி கேட்க வந்த சந்தோஷம் அது உயிரே போய் திரும்பி வந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
சார், காலம் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க. நான் தான் அதை வாய்ஸ் ஓவர் செஞ்சிருந்தேன்.
Right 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 thank you
தலைப்பாயால
வருங்கால எம்பி
right right thank you thank you
வாழ்க.
right.
right.
யாருண்டா
ஆமா thank you அம்மா. நன்றி நன்றி அம்மா, நன்றி
வாக்கு மட்டும் உங்களுக்கு 10 வாக்கு வாண்ட வீட்டால வந்துருக்கு ஓட்டு மட்டும்.
நன்றி நன்றி அம்மா.
உதவி செஞ்சிருக்கிறாங்க.
Thank you ஐயா.
நீண்ட உதவி, பெரிய உதவி.
Thank you.
ஐயா உங்களுக்காக அங்கேயே நின்ற ஹாஸ்பிட்டல்ல கூட
Okay.
நீங்க
நீங்க எடுங்க. ஐயா திரும்புங்க சார், எடுங்க ரெண்டு. Sir sir okay.
சின்ன
இன்னொரு
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
நான் தான் முக்கியம்.
ஒரு கொஞ்சம் விலத்தி கொஞ்சம் விலத்தி நில்லுங்க. கொஞ்சம் விலத்தி நின்னா தான் பிள்ளையோட பாடம் பண்றது. கொஞ்சம் அம்மா கொஞ்சம் விலத்தி நில்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் விலத்தி நில்லுங்க.
அங்க சார் எங்களை விட்டுட்டு சார், எங்களை விட்டுட்டீங்க.
இல்ல சின்ன எடுக்கணும் இருக்காது.
சார் எங்களை உங்களோட
Right thank you.
வாங்க
Thank you. Thank you. என்ன பேர் மாக்கு? என்ன பேர்? வர்ற என்னோட வர்ற என்னோட போ.
வாங்க,
நன்றி அம்மா, நன்றியா. Thank you thank you நன்றி நன்றி நன்றி.
டாக்டர் வாங்க, டாக்டர் வாங்க,
நீங்க போய் எடுங்க.
வாங்க.
எல்லாருக்கும் உரியா
மரக்கறி கடையாலவே போ, மரக்கறி கடையாலவே போ.
முன்னுக்கு முன்னுக்கு
அடி அந்த அந்த பின்னு போகணும்.
நான் கூட்டிட்டு போறேன், அங்க போகணும்.
நன்றி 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 நன்றி. அவளை போடு, அவளை போட.
சரி வாங்க சார்.
அடுத்த மானச எம்பி போடுங்க.
மானியாவ
அக்காக்கு போடுங்க, அக்காக்கு போடுங்க.
மானியாவ மினிஷி
மானச
போகணும். ஓ ஓ வெயிட் வெயிட். ஐயா நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா.
வாங்க டாக்டர், நீங்க வாங்க. கேட்க மாட்டேன்.
கவனம், அந்த அம்மாவோட நின்று
ஐயோ சார், விடுங்க சார், விடுங்க.
யார் யார்
சரி
பொறுப்படுத்த யார்?
சரி, ஆமாம் சரி,
நான் நான் நான்
விடுங்க. சரி சார், சரி சும்மா சரி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சீனிடா.
உங்கள் chavacheri மக்கள் உங்களுக்கு நீங்க எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்க
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
அம்மா நன்றி அம்மா.
வாங்கம்மா. வியாபாரம் செய்யணும் ஐயா, ஆக்சிடென்ட் பட்டு முதலிலே ஐயா எனக்கு வந்து
சரி சரி. Hello hello thank you, thank you, thank you.
கிட்ட வரையில விட்டு கொடுத்துட்டு நான் அங்க தனியாக நின்று நீங்க ரெண்டு ஒன்றை தான் போகணும்.
முன்ன போங்க கௌசி, முன்ன போங்க. சரி போங்க. நன்றி. Bye. Thank you அம்மா, thank you அம்மா, thank you. கட்ட கௌசி. ரைட், thank யூடா, thank you. Thank you, thank you.
Thank you.
எடுத்து போட்டே போட்டு விடாதீங்கடா. இது ஒருக்கா சொல்லணும் சார்.
ஆமாம் ஆமாம்.
தேங்காய் கடைக்கு குழப்பம் இன்றைக்கு அப்படி போட்டுக்கிறாரு.
இல்லை இல்லை, அவர் அப்படி குழம்புற ஆள் இல்லை. இவங்க யாரும் மாறி போட்டுருக்காங்க போட.
ஒரு இடம் வாங்க சார். டாக்டர் ஒரு தரம் வாங்க.
கட்டாயம் இங்கே வேற மேடம், கட்டாயம் வருவோமா?
கும்பிட்டு வந்து வார. சரியா இருங்க, சரியா இருங்க.
ஐயா வணக்கம் ஐயா. Thank you, thank you so much.
ஐயா வணக்கம்.
நீங்களும் வாங்க பிள்ளை.
எங்க
அங்க அவ
எங்க ரைட்.
Thank you so much.
இப்ப என்ன சந்தோஷம், ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
சந்தோஷம் அண்ணா. ஆமாம், எனத்தான் பிரச்சனை இல்லை.
மூன்று சீட்டை நாங்கள் எடுக்க வேண்டியது, 2 சீட் தவறப்பட்டு போச்சு. அது சகல உங்கள் உங்கள் மட்டுமல்ல, எல்லாரும் பிள்ளை ஊடைகளற்ற பிள்ளையிலிருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில சேரும்போது அவன் எதிர்க்கு சாதகம்.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அப்போ மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போடாமல் இஞ்சால மாறிவிட்டோம். அப்போ அதனால் நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷன்ல
தமிழ்ச்செல்வன் மாதிரி கலைக்கணும்.
ஆமாம்
உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு நீங்கள் சேர்ந்து ஒரு கருத்தின் கீழே நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம். chavacheri மட்டும்தான் வடக்கு மாநிலத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்கு. தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்பவும் சாகாமல் இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது விக்கிபீடியாவில் பார்த்தா தெரியும், chavacheri மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இந்த வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியா இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது.
அது என்னென்றால் அது ரவிராஜன் என்று
எல்லாம் தமிழ்ல வேண்டாம், எங்களுக்கு தமிழ்ல எஸ்பி தமிழ் செல்வன் அடுத்த நீங்க நீங்க காய்ச்சி அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் நீங்க எல்லாம்
ஓ இல்லை, அது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா இழந்து விட்டுருக்கிறோம். நாங்கள் திருப்பி பிடிப்போம். அண்ணா உங்களுக்கு விளங்கும் அது வடிவா. ரைட், நன்றி அண்ணா.
மற்றது
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன்
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
குழப்ப கூட கதை கேட்கல வந்து குழப்ப கூட.
அண்ணா சொல்லுங்க.
அரசியல் கூட தெரியுமா?
மிக முக்கியமாக தான் பிரச்சனை. இப்போ நான் நேற்று வந்த ஊடகங்களுக்கு சொன்ன வசனம் என்னட்டா, ஸ்ரீதரன் கயந்துருவார் பொன்னம்பலம், நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மக்கள் என்ன சொல்றமோ அதை கேட்கறது தயாராக இருக்கிறேன். நான் வெளியால் வந்து முதலாவதாக சொன்னது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கட்டும், கயந்துரம் எம்பியா இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டார்களா இருக்கட்டும், வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
நாங்கள் உங்களை சாதனையில கிளைம் பண்ணிருக்கோம்.
ஆமாம், சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
தமிழ்
மற்றது நாங்களே இப்போ வேணும் இந்த chavacheri டாய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம்
இல்லை இல்லை, அதையும் பார்க்கணும். இங்கே இது இங்கே நிறைய நிறைய பிரச்சனை நடந்துட்டு, சுகாதார முறைகேடு இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஓ கட்டாயம் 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 அண்ணா. ஓ ஆமாம்
நாங்கள் சொன்னா ஊசி எங்களை சொல்ல கேட்கறது இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஏன் ஊசியில் இருக்கிறோம் என்ன கஞ்சா விற்கிறோன்னு கூட பட்டம் சூட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மை.
நான் ஓப்பனாக தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்லை, அது இனி நடக்காது, அது இனி
சரியோ?
விடுவாங்களோ?
நடக்காது.
அப்படிப்பட்ட ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. முன்னாள் போராளிக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெருசு.
உண்மைதான்.
அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு.
ஆமாம்,
இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த 5 ஆண்டு பிறகு 6 சீட்டை ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே? 6 சீட்டை ஆக்குவோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே?
நாங்கள் ஆக்க மாட்டோம். சூறாபாலா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
மற்றது இப்ப உங்களோட 2 ஆட்கள் நிக்கணும்.
தமிழ் செல்வன் இவர்.
விளங்குறீங்க?
அடுத்த சூறாபாலா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
லோஜி
ஓ அவன் நிற்கிறேன், ரோஜியும் பிராசம் அவன் நிற்கிறேன் என்னோட ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல இல்ல, அந்த கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் இல்லை. அவையும் அந்த விட்டாக்கள் ஒன்றா நிற்கும்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
இந்த அவைய வந்து பிரிஞ்சு நின்றா அதை வச்சு சில பேர்
வச்சதுனால அது எவ்வளவு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பரப்புரைக்கும் எடுத்துக் கொள்ளுவாங்க. அப்ப நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் பட்ட கட்சியில தொடங்க போறீங்க.
கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிளிநொச்சி மக்களை முடியல, எல்லா மக்களும் எங்களுக்கு உண்டு.
இல்லை, வட்டகச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். chavacheri யாழ்ப்பாணத்தில், மற்றது தீவு பகுதியில் கார்னர் ஒரு மாதிரி கிராமம். ஆனால் வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன். எனக்கு என்னோட தலைவற்ற எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்துல இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்துல நிற்கணும், கிளிநொச்சியில் நிற்கணும் இல்லை, சகல இடத்துக்கும் போவேன். என்னால் முடிஞ்ச அவ்வளவு செய்வேன்.
தண்ணி மாவட்டத்துக்கு என்ன மானசைகளுக்கு
மானசபை கட்டாயம் ரக்குவோம் அண்ணே, கட்டாயம் ரக்குவேன்.
இறக்கணும். நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்து தெரிவு செய்யுங்க.
ஓம் கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளராக இருக்கணும். நல்லா படிச்ச துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்க.
ஓம் ஆமாம் ஆமாம். ஓ பெண்களை நான் கூட ரக்குவோம் அண்ணே, ஏன்டா அவ போகணும் கட்டாயம்.
கூட இறக்குங்க. இறக்கி இந்த
கடுமையா படிச்சாக்களை முடக்க கூடாது.
இல்ல படிச்சாங்கன்னு சொல்லி அரசியல் விளக்கங்கள் கொஞ்சம் இருக்கு.
மற்றது மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். போன முறை நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, சார் இங்க வந்து போக இவரை வந்து குழப்பி ஒரு இதைத்தான் இதா போட்டவர்.
சம்பவம் மீடியாக்காரர் தான் பழுதாக்கி எல்லாரும் முன்னுக்கு மீடியாக்காரர் தான் பழுதாக்கி.
குழப்ப நிலை உருவாக்க கூடாது.
முதல் வந்து இதுல ஒரு குழப்ப நிலைன்றதை வந்து போட்டுத்தான் இதை வந்து எடுத்தது என்னவர்.
தம்பி, சொசைட்டல் மீடியா வந்து சொதப்பல் மீடியா இருக்கக்கூடாது.
அதை வந்து மீடியா வந்து உண்மை அந்த நடந்த உண்மையா வந்து உண்மையா சொல்லுங்க.
மீடியா வந்து நல்லதை மட்டும் போடுங்க.
ஆனா அதை விரிவுபடுத்தி போடாதீங்க.
நான் சொல்லியிருக்கேன்,
ஓம் ஆமாம்.
விரிவுபடுத்தி போட்டு போன முறை இவர் அடிச்சு கலைச்சி சொல்றதுதான் முக்கியமா வந்தது.
சொசைட்டல் மீடியா வந்து சொதப்பல் மீடியா இருக்கக்கூடாது.
chavacheriக்கு அடிச்சு கலைச்சி சொல்லிதான் முக்கியமா வந்தது.
என்ன அடிச்சு கிடைச்சா
அது அந்த அதை வந்து
வரவேற்பு இருக்காது.
இல்ல அடிச்சு அந்த மீடியாக்காரர்கிட்ட இதை சொல்றோம் நாங்க. என்னன்னு சொன்னா மீடியாக்காரர் வந்து இதுல போட்டு எல்லாத்தையும் அதை நீங்க வந்து வடிவா மீடியா உண்மையா உண்மையா போடுங்க.
நாங்கள் எவ்வளோ பாடுபட்டாங்க. இந்த
இப்ப உன்னட்ட ஒரு நிமிஷம் உன்னட்ட வந்து மதியம் வந்து உன்னட்ட பேட்டி எடுத்தவையா அவர் போட்டிருக்கிறார் தேங்காய் கடைக்கு குழப்பம்.
இல்ல அது என்னென்றால்
அது பிழையான வசனம்.
அதான்
இல்ல எல்லா வகையான மக்களும் இருக்கணும். ஒரு ஆள் அப்படி செய்யறாண்டாக்காண்டி எல்லா யூடியூப் படிகளையும் நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க.
அந்த மீடியாக்காரர் அதைத்தான் சொல்றோம் நாங்க. மீடியாக்காரர் வந்து போடுறத வந்து உண்மையா உண்மையா போடுங்க.
சமூக பொறுப்பு 95 விதமான படிகளுக்கு இருக்கு.
சார் இந்த மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு முதல் போட்ட தகவல் இருக்குல்ல, இந்த மார்க்கெட் வந்து உங்களோட போராட்டத்துல முதலாவதா இந்த மார்க்கெட்டை அடிச்சு போட்டி போட்டு முன்னுக்கு வந்து இந்த மார்க்கெட்ல உள்ள ஆட்கள் மட்டும்தான் முதலாவதா. அப்ப காலையிலேயே விடிய நேரத்துக்கே வந்து.
ஓ நான்